Sasha Kids T V.
படுத்து தூங்கினால் கண் முன்னே ஆடும், அடுத்து விழித்தால் மறைந்தே ஓடும். அது என்ன? கனவு. கடல் நீரில் வளர்ந்து மழை நீரில் மடிவான். அவன் யார்? உப்பு. இரு கொம்புகள் உண்டு, மாடு அல்ல, வேகமாய் ஓடும் மான் அல்ல, கால்கள் உண்டு, மனிதன் அல்ல. அது என்ன? சைக்கிள். உயிர் இல்லாதவனுக்கு உடம்பெல்லாம் நரம்பு. அவன் யார்? பாய். வீட்டுக்கு வந்த தொந்தியப்பன் தினமும் கரைகிறான். அவன் யார்? நாள்காட்டி. உயிர் இல்லை ஊருக்கு போவேன், கால் இல்லை வீட்டுக்கு வருவேன், வாய் இல்லை வார்த்தைகள் சொல்வேன். நான் யார்? கடிதம். அரை ஜான் குள்ளனுக்கு கால் ஜான் தொப்பி. அவன் யார்? பேனா. குளித்தால் கருப்பு, குடிக்காவிட்டால் சிவப்பு. அது என்ன? நெருப்பு. தொட்டால் மணக்கும், குடித்தால் புளிக்கும். அது என்ன?
எலுமிச்சம்பழம். வராதிருந்து வந்தேன், வந்துவிட்டு போனேன், போன பிறகு வந்தேன், இனி போனால் வரமாட்டேன். நான் யார்? பல். தேய்க்க தேய்க்க நுரைக்கும், அடிக்க அடிக்க வெளுக்கும். அது என்ன? சோப்பு. பறிக்க பறிக்க பெரிதாகும். அது என்ன? புளி. தாய் இனிப்பாள், மகள் புளிப்பாள், பேத்தி மணப்பாள். அவர்கள் யார்? பால், மோர், நெய். நட்டமாய் நிற்கிறவனுக்கு நறுக் நறுக்கென்று கடிக்கிற வேலை. அவன் யார்? அரிவாள்மணை. தம்பிக்கு எட்டும், அண்ணனுக்கு எட்டாது. அது என்ன? உதடு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.